பிளர் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா, அங்கே உங்கள் பேர் வந்துடும். ரைட்டில் வந்து இந்த இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா எந்த காலேஜுன்னு இருக்கும். ரீசெட் பாஸ்வேர்டு அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு மொபைலில் வந்து ஓடிபி நம்பராக ஒன்று வரும். அதை போட்டுட்டு நீங்கள் புதுசாக வந்து ஒரு கேரக்டராகவோ அதாவது வந்து எப்படின்னா வந்து கேபிட்டல் லெட்டர் இருக்கணும், ஸ்மால் லெட்டர் இருக்கணும், நம்பர் இருக்கணும், ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் ஏதாவது இருக்கணும். இது மாதிரி நீங்கள் போட்டு உங்கள் பாஸ்வேர்டை செக் பண்ணி வச்சுக்கலாம். செக் பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் கீழே மொத்தம் வந்து மூணு செக்ஷனாக கேட்பாங்க. அதாவது பேசிக் டீட்டெயில்ஸ்னு ஒன்று இருக்கும், இது இல்லாமல் ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ்னு ஒன்று இருக்கும், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஒன்று இருக்கும், promotion details, service details one, service details two, course attended, post served, station served அப்படின்னு ஃபுல்லாக இருக்கும். இதுக்கப்புறம் இங்கே மேலே எடிட் ப்ரொஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் டைரெக்டாக கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் இந்த ஸ்பெஷலாக வந்து இந்த இதில் வந்து எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டை வச்சு வியூ அவைலபிள் லீவ்ஸ் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ லீவ் இருக்குது, ஆர்ஹெச் இருக்குது, எவ்வளோ இருக்குது.